Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ. என்னடா டைட்டிலே வித்தியாசமாக இருக்குது அப்படி தானே பார்க்குறீங்க? நிஜமாவே இவங்க நல்லவங்க தாங்க. ஆனால் இந்த சீரியல் தான் இவங்களுக்கு எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சீரியல் பார்க்குறவங்களா? கண்டிப்பாக இந்த கதையை படிங்க. என் பொண்டாட்டி ரொம்ப நல்லவ. மிகச் சாதாரணமான விஷயம்தான் அது. இவ்வளவு பெரிய சண்டையாக மாறி எனக்கும் என் மனைவிக்கும் மத்தியில் இடைவெளி ஏற்படுத்தும் என்று நினைக்கவில்லை. எங்களுக்கு கல்யாணமாகி 3 மாதங்கள் ஆகிறது. டிகிரி படித்து முடித்த பிரியா கல்யாணம் முடித்த கையோடு அண்ணா நகரில் நான் புதிதாக வாங்கியிருந்த பிளாட்டுக்கு எங்களுடன் வந்துவிட்டாள். பெற்றோர் பார்த்து நடத்தி வைத்த கல்யாணம்தான். வெளியில் வேலைக்கு போக விருப்பமில்லாததால் வீட்டு வேலைகளை எல்லாம் தானே எடுத்து போட்டு கொண்டு செய்தாள். வந்த சில நாட்களுக்குள் அம்மா தங்கையுடன் சுமூகமாக பழகி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாகி விட்டாள். நான் ஆபீஸுக்கும் என் தங்கை கல்லூரிக்கும் கிளம்பி போனதும் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து உட்கார்ந்து டிவியில் ஒரு சீரியலையும் விடாது விமர்சித்து கொண்டே பார்ப்பார்கள். நான் ஆபீஸிலிருந்து மாலையில் வீடு திரும்பிய போது டிவியில் ஏதாவது ஒரு சீரியல் ஓடிக்கொண்டிருக்கும். அதை பார்த்தபடியே சமையல் மற்றும் வீட்டு வேலைகளை என் அம்மாவும் பிரியாவும் செய்து கொண்டிருந்தார்கள். நான் சற்று நேரம் நியூஸ் சேனல் பார்த்துவிட்டு என் அறைக்கு போய் என் லேப்டாப்பில் ஸ்போர்ட்ஸ் சேனல் பார்ப்பேன். எந்த காலத்திலும் தமிழ் சீரியல்களை நான் பார்த்ததில்லை. என் தங்கை கொஞ்ச நேரம் மியூசிக் சேனல் பார்த்துவிட்டு மொபைல் போனில் அவள் நண்பர்களோடு அரட்டை அடித்து கொண்டிருப்பாள். ஆக முழு நேரமும் டிவியின் ரிமோட் என் அம்மாவின் கையிலே அல்லது பிரியாவின் கையிலோ தான் இருக்கும். என்னோடு வெளியில் வருவது கூட சீரியல் இல்லாத விடுமுறை நாட்களில் மட்டுமே. பிரியாவின் உலகமே சீரியல்கள் தான் என்றானது. சென்ற வாரம் அம்மாவும் தங்கையும் சேலத்தில் இருக்கும் என் மாமாவிற்கு உடல்நலம் சரியில்லை என்று பார்க்க போயிருந்தார்கள். தங்கைக்கு கல்லூரி விடுமுறையாதனால் 4-5 நாட்கள் அங்கு தங்கிவிட்டு வருவதாக சொல்லிவிட்டு போனார்கள். பிரியா தானே வீட்டு வேலைகளையெல்லாம் பார்த்து கொண்டாள். ஒரு நாள் அவளை நான் சினிமாவிற்கு கூட்டிச் சென்றேன். இன்னொரு நாள் அவள் விரும்பி கேட்டதால் ஒரு வீணை கச்சேரிக்கு அழைத்து போனேன். மற்றபடி தினமும் சீரியல் நிகழ்ச்சிகளை தவறாமல் டிவியில் பார்த்துவிட்டு தான் படுக்க வருவாள். அன்று நான் ஆபீஸ் வேலையாக வெளியில் சென்றுவிட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக வந்தேன். ஒரு கஸ்டமரோடு தகராறு ஏற்பட்டதால் என் மூடு அப்செட். பிரியா சீரியல் பார்த்து கொண்டிருந்தாள். உடை மாற்றிக்கொண்டு முகம் கழுவி அறையில் படுத்து கொண்டிருந்த எனக்கு காஃபி கலந்து கொடுத்துவிட்டு சீரியலை தொடர்ந்து பார்க்க ஹாலுக்கு சென்று விட்டாள். வீட்டில் நாங்கள் தனியாக இருக்கும்போது இந்த பெண்ணால் எப்படி ஹாலில் டிவி பார்த்து கொண்டிருக்க முடிகிறது என்று எனக்கு கோபம் வந்தது. ஏய் பிரியா, இங்க வா என்று கூப்பிட்டேன். ஏங்க, நான் சீரியல் பார்த்துட்டு இருக்கேன், என்ன வேணும்? நீங்க இங்க வாங்களேன் என்றாள். நான் கோபமாக அறையிலிருந்து ஹாலுக்கு வந்தேன். நான் வெளியில் வந்ததை கூட கவனிக்காமல் சீரியலையே பார்த்து கொண்டிருந்தாள். ஆக்ரோஷமாக சென்று ரிமோட்டை எடுத்து டிவியை அணைத்தேன். அப்போதுதான் என் முகத்தில் தெரிந்த கோபத்தை பார்த்தாள்.
என்னங்க என்ன ஆச்சு என்றாள். சரியான சீரியல் பைத்தியம். இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து சீக்கிரம் வந்தேனே, என் கூட உட்கார்ந்து பேசணும்னு உனக்கு தோணாதா? எப்பவும் டிவி தான் கதியா என்று சத்தம் போட்டேன். நீங்கிற சீக்கிரம் வந்ததால் படுத்து ரெஸ்ட் எடுப்பீங்கன்னு நினச்சேன். டிவி தானே பார்த்துட்டு இருந்தேன், என்ன தப்பு என்றாள். அப்படி என்னடி இருக்கு அந்த சீரியல்ல, உலகத்தையே மறந்து போற மாதிரி என்றேன். வீட்டு வேலையெல்லாம் செய்துட்டு தான் சீரியல் பார்க்குறேன், அது ஒன்று தானே எனக்கு பொழுதுபோக்கு. ரிமோட்டை கொடுங்க, அந்த சீரியல் முடிஞ்சிரும் என்றாள். அவளுடைய அழுத்தமான அமைதியான பதிலை கேட்டு எனக்கு கோபம் தலைக்கேறியது. நான் கூப்பிடுறது கூட காதுல வாங்காம அந்த டிவி சீரியல்ல அப்படி என்ன மோகம்? தூங்குற நேரம் தவிர எப்பவும் சீரியலையே கட்டிட்டு அலறது தான் உன் வேலையா? சரியான சோம்பேறி. ஏதாவது வேலைக்கு போனியானால் இப்படி டிவி பைத்தியமா இருக்க மாட்ட. வீட்லேயே அடைஞ்சிருக்கிறதுனால தான் இப்படி ஆயிட்ட என்று திட்டினேன். நான் வெளியில் போய் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிதானே உங்களுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த கூட்ட நெரிசல்ல பஸ்ஸில் இடிபட்டு நசுங்கி வேலைக்கு போயிட்டு வர்றது எனக்கு பிடிக்காது. வீட்டு வேலையெல்லாம் நான் தானே செய்கிறேன். நான் ஒன்றும் சோம்பேறி இல்லை. சும்மா இருக்கிற நேரத்தில் தான் டிவி பார்த்தா உங்களுக்கு ஏன் கோபம் வருது என்றாள். அதுக்காக எப்பவும் ஏதாவது ஒரு சீரியல் பார்த்துட்டு தான் இருப்பியா? உங்க அம்மா உன்னை சீரியல் பார்த்துக்கிட்டே தான் பெத்தாங்களாடி என்று முரட்டுத்தனமாக கத்தினேன். அதுவரை சாதாரணமாக பேசிக் கொண்டிருந்தவள் கண்களில் கண்ணீர் எட்டி பார்த்தது. அவளும் கோபமாக, அனாவசியமாக எங்க வீட்டாரை பத்தியெல்லாம் பேசாதீங்க. நீங்க மட்டும் உங்க லேப்டாப்ல கிரிக்கெட் பார்க்கறது இல்லையா? கொடுங்க அந்த ரிமோட்டை என்று என் கையில் இருந்த ரிமோட்டை வாங்க வந்தாள். டிவியை உடைச்சு போட்டுடுவேன் கழுத. இவ்வளவு கத்துறேன், இன்னும் அந்த சீரியல் தான் பெருசா போச்சு உனக்கு. சரியான சீரியல் பைத்தியத்தை என் கழுத்தில் கட்டிட்டாங்க என்று சொல்லி ரிமோட்டை ஓங்கி தரையில் அடித்து உடைத்தேன். பிரியா ஒரு நிமிடம் பதறிவிட்டாள். பிறகு உடைத்திருந்த ரிமோட் துண்டுகளை தரையிலிருந்து எடுத்தபடியே, இனிமே எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன். நான் நாளைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன் என்று சொல்லி வீட்டு சமையலறைக்குள் சென்றாள். சரிதான் போடி என்று சொல்லிவிட்டு நான் என் அறைக்கு சென்றேன். இரவு டைனிங் டேபிளில் வைத்திருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுவிட்டு படுக்க போனேன். அவள் ஹாலிலேயே படுத்துக்கொண்டாள். மறுநாள் காலையில் நான் ஆபீஸுக்கு கிளம்புவதற்கு தயாரானேன். டைனிங் டேபிளில் எனக்கு டிஃபனும் லஞ்சுக்கு ஹாட் பேக்கும் தயார் செய்து வைத்திருந்தது. நான் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மாமி கிட்ட ஃபோனில் நான் என் அம்மா வீட்டிற்கு போவதை பற்றி சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு என் பதிலுக்கு காத்திராமல் கையில் பையுடன் வெளியில் சென்றாள் பிரியா. அவளுடைய பெற்றோர்கள் வேளச்சேரியில் வசித்து வந்தார்கள். எனக்கு டிஃபன் பிடிக்கவில்லை. கோபம் வந்தது. தலை வலித்தது. படுக்கையில் விழுந்து கண்களை மூடினேன். சற்று நேரம் கழித்து எழுந்து சென்று பிளாஸ்கில் இருந்த காஃபியுடன் ஒரு தலைவலி மாத்திரையை விழுங்கினேன். நடந்தது எல்லாம் மனதில் ஓட்டி பார்த்தேன்.
முட்டாள்தனமாக கோபப்பட்டு பிரியாவிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டது தவறு என்று புரிய ஆரம்பித்தது. அவள் போவதை தடுத்திருக்கலாமே என்று தாமதமாக எண்ணி வருந்தினேன். சரி, போய் 2 நாட்கள் ரெஸ்ட் எடுக்கட்டும், பிறகு ஃபோன் செய்து திரும்பி வர சொல்லலாம் என்று என்னை சமாதானப்படுத்தி கொண்டேன். மனது வலித்தது. ஆபீஸுக்கு செல்ல பிடிக்கவில்லை. ஃபோன் செய்து லீவு சொன்னேன். பிறகு தெருக்கோடியில் இருந்த எலக்ட்ரானிக்ஸ் கடையில் ஒரு புது டிவி ரிமோட் வாங்கி வந்து வைத்தேன். சிறிது நேரம் படுத்திருந்துவிட்டு ஹாட்பேக்கில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டுவிட்டு டிவியை புதிய ரிமோட்டால் ஆன் செய்தேன். ஸ்போர்ட்ஸ் சேனலை வைத்து பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு தமிழ் சீரியல்களை இப்படி விடாமல் இந்த பெண்களை மாய்ந்து மாய்ந்து பார்க்கிறார்களே, அதில் என்னதான் காட்டுறாங்க பார்க்கலாம் என்று ஒரு சேனலை வைத்தேன். அது ஒரு குடும்ப கதை சீரியல் போலிருந்தது. 10 நிமிடங்கள் பார்த்ததில் அதில் வந்த ஒரு பெண் கதாபாத்திரம் வில்லத்தனமாக பேசிக் கொண்டிருந்தாள். வேறு சேனல் மாற்றினேன். அதில் மாமியார் மருமகள் தகராறு நடந்து கொண்டிருந்தது. அடுத்த சேனலில் பார்த்த சீரியலில் அரை மணி நேரம் ஒரு குடும்பத்து ரகசியங்களை நடுவீதிக்கு கொண்டு வந்து ரகளை செய்து கொண்டிருந்தாள் ஒரு பெண்மணி. ஐயோ, இத்தனை மோசமாகவா பெண்கள் இருப்பார்கள் என்று தோன்றியது. 4-5 சீரியல்களை தொடர்ந்து பார்த்ததில் எனக்கு மீண்டும் தலைவலிக்க ஆரம்பித்தது. சமையலறைக்கு போய் காபி போட்டு எடுத்து கொண்டு வந்து மீண்டும் சீரியல்களை பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு சீரியலில் ஆபீஸில் வேலை செய்து கொண்டிருக்கும் பெண் உடன் பணியாற்றும் இன்னொரு பெண்ணின் காதலை துண்டிக்க முயற்சித்தாள். ஒரு சீரியலில் மனைவி கணவனை கோர்ட்டில் நிற்க வைத்து கேள்வி கேட்பது போல் அவன் நடத்தையை குறுக்கு விசாரணை செய்து கொண்டிருந்தாள். அடுத்த சீரியலில் அன்னி கதாபாத்திரம் தன் நாத்தனாரின் கல்யாணத்தை தடுக்க ஒரு அந்நிய ஆணுடன் சேர்ந்து திட்டம் போட்டாள். இன்னொரு சீரியலில் மாமியாராக நடித்தவர் இந்த சீரியலில் எல்லாம் முன்பும் கேவலமாக திட்டி அவமானப்படுத்தப்பட்டார். ஒவ்வொரு சீரியலிலும் பெண்கள் ஆண்களை விட அதீத வில்லத்தனத்துடன் காட்டப்பட்டனர். ஆள் கட்டுவது, அடிப்பது, அடியாள் வைத்து கொலை செய்வது போலெல்லாம் சித்தரித்து இருந்தார்கள். பூதனா, தாடகை, சூர்பனகை, பூலாந்தேவி என்று பெயரிட வேண்டிய சீரியல்களையெல்லாம் நல்ல குடும்ப பெயர் வைத்து ஏமாற்றுவது போல் எனக்கு தோன்றியது. சில சீரியல்களில் பெண்களை சோக நாயகியாகவும் எப்போதும் அழுது வடிந்து கொண்டிருப்பதாகவும் காட்டினார்கள். இது எதுவும் யதார்த்தமாக எனக்கு படவில்லை. பெண்கள் இப்படி கொடூரமாக நடந்து கொள்ள முடியுமா என்று தோன்றியது. இந்த மாதிரி சீரியல்களை எப்படி பெண்கள் ரசிக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது. நல்ல வேளை நம் வீட்டில் பெண்கள் இப்படி இல்லை என்று ஆறுதலாக இருந்தது. இந்த மாதிரி சீரியல்களை பார்த்தும் இவர்கள் பாதிப்படையாமல் இருப்பதே பெரிய விஷயம் என்று நினைத்து கொண்டேன். பிரியாவின் மேல் கோபப்பட்டது எவ்வளவு பெரிய தவறு என்று வருந்தினேன். அந்த சீரியல் கதாபாத்திரங்களை பார்க்கும்போது பிரியா எவ்வளவு நல்லவள் என்பதை உணர்ந்தேன். நாளைக்கே அவள் வீட்டிற்கு போய் அவளுக்கு சாரி சொல்லி கூட்டி வந்துவிட வேண்டும் என்று நினைத்தபடி தூங்கி போனேன். மறுநாள் காலை அம்மாவும் தங்கையும் சேலத்திலிருந்து வந்தார்கள். பிரியா ஏண்டா அவங்க அம்மா வீட்டுக்கு போனா, நீ போய் விட்டுட்டு வந்தியா, என்ன உடம்புக்கு அவளுக்கு என்று கேட்டார் என் அம்மா. நான் எதையும் மறைக்காமல் நடந்ததை சொன்னேன்.
அட ராஜா, என்னப்பா இப்படி பண்ணிட்ட? பிரியா நல்ல பொண்ணுப்பா. அவ வீட்டில் இருந்த வரைக்கும் கதை புத்தகம் படிச்சுக்கிட்டு வீணை கிளாஸ்க்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கா. சீரியல் எதுவும் பார்க்கவே மாட்டாளாம். நான் தான் எனக்கு தனியாக சீரியல் பார்க்க போர் அடிக்குதுன்னு அவளை என்னோடு சேர்த்து பார்க்க பழக்கிட்டேன். நீ வேலைக்கு போயிடுவ, காவ்யா காலேஜுக்கு போயிடுவா. வீட்டு வேலையெல்லாம் முடித்த பிறகு எங்களுக்கு என்ன பொழுதுபோக்கு சொல்லு? அப்படியே சீரியல் பார்த்தாலும் அதில் வர்ற விஷயங்களை பற்றி பேசும்போது நல்லது எது கெட்டது எதுன்னு எங்களுக்கு தெரியாதா? அது கிடக்கட்டும், உன் பொண்டாட்டி என்னைக்காவது அந்த சீரியலில் வர்ற பொண்ணுங்க மாதிரி உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்காளா? அது வேணும் இது வேணும்னு கேட்டு உன்னை தொந்தரவு பண்ணியிருக்காளா? இல்லை நீ தான் அவளுக்கு என்ன வேணும் என்ன பிடிக்கும்னு கேட்டிருக்கியா? நல்ல பொண்ணை புரிஞ்சுக்காம காயப்படுத்திட்டியேப்பா என்றார். ஆமாண்ணா, அண்ணி ரொம்ப நல்லவங்க என்று ஒத்தூதினாள் என் தங்கை. ஆஹா, இந்த மாதிரி மாமியார் மருமகள் நாத்தனார் பாசம் நான் பார்த்த எந்த சீரியலிலும் வரவில்லையே என்று நினைத்து கொண்டேன். ஆமாம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். ஈவினிங் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன். ஆனால் இனிமே பிரியா உன்னோடு உட்கார்ந்து சீரியல் பார்க்க மாட்டாள் என்று சொல்லிவிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பி சென்றேன். மாலை நேர பிரியாவின் வீட்டிற்கு போனேன். ஹாலில் அவள் அம்மாவும் தங்கையும் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். பத்திரிகை படித்து கொண்டிருந்த பிரியாவின் அப்பா, வாங்க மாப்பிள்ள, நீங்க ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னாலே பிரியா, எப்போ வந்தீங்க என்றார். நான் அவர் கேள்விக்கு பதில் சொல்லாமல் பிரியா எங்கே என்றேன். மாடியில் இருக்கிறாள் என்று கை காட்டினார் பிரியாவின் அம்மா. மாடிப்படி ஏறி சென்று அறைக்குள் எட்டி பார்த்தேன். கட்டிலில் குப்புறப்படுத்தபடி சிவசங்கரியின் பாலங்கள் நாவலை படித்து கொண்டிருந்தாள். சத்தமில்லாமல் அவள் அருகில் சென்று I am sorry Priya என்றேன். திடுக்கிட்டு எழுந்து விலகிய புடவை தலப்பையை சரி செய்தபடி, ஐயோ எப்ப வந்தீங்க என்றாள். அவளை சேர்த்து அணைத்து மீண்டும் அவள் காதில் I am very sorry, உன்னை அனாவசியமாக காயப்படுத்திட்டேன் என்றேன். அவள் சிரித்து கொண்டே, போகட்டும் விடுங்க, இதுக்கெல்லாம் சாரி கேட்டுக்கிட்டு. நான் அப்பா அம்மா கிட்ட எதுவும் சொல்லலை, நீங்கள் ஊருக்கு போயிருக்கீங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் அவங்க கிட்ட எதையாச்சும் சொன்னீங்களா என்று பிரியா கேட்டாள். ஏன் பிரியா, நான் உன்னை திட்டிய விஷயத்தை உன் பெற்றோரிடம் சொல்லவில்லையா என்றேன். இதையெல்லாம் சொல்லி அவங்களை கஷ்டப்படுத்தணுமா? உங்களை பற்றி அவங்க தப்பாக நினைக்கிறது எனக்கு பிடிக்காது. உங்கள் கோபம் தணிஞ்ச பிறகு வருவீங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளவு சீக்கிரமாக வந்து நிற்பீங்கன்னு எதிர்பார்க்கல என்று சொல்லி சிரித்தாள். நான் ஒரு நாள் பிரிஞ்சதே தாங்கலை, வா வீட்டுக்கு போகலாம் என்றேன். கீழே போய் காஃபி சாப்பிடுங்க, 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிட்டு வரேன் என்று சந்தோஷமாக சொன்னாள். 10 நிமிஷத்தில் ஃப்ரெஷ்ஷாக மாடியிலிருந்து இறங்கி வந்தாள். காப்பர் சல்ஃபேட் கலரில் பூக்கள் போட்ட வெள்ளை நிற காட்டன் புடவையில் என் கண்களுக்கு தேவதை போல் தோன்றினாள். என்னடி நேற்று 2 நாள் இருந்துட்டு போவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கே கிளம்புற என்று கேட்டார் பிரியாவின் அம்மா. அவர் கூப்பிட்டாருமா, நான் போயிட்டு வரேன் என்றாள் பிரியா.
ஒரு நாள் கூட பிரிஞ்சிருக்கிற முடியலையப்பா அக்காவுக்கு, நேற்று ராத்திரியெல்லாம் தூக்கம் வராமல் புரண்டு படுத்துக்கிட்டே இருந்தா என்று பிரியாவின் தங்கை கேலி செய்தாள். அவள் பெற்றோரிடம் விடை பெற்று கொண்டு வெளியில் வந்தோம். அண்ணா சாலையில் வாத்திய கருவிகள் விற்கும் கடைக்கு போய் ஒரு தஞ்சாவூர் வீணைக்கு ஆர்டர் செய்தேன். பிரியா மகிழ்ச்சியுடன் ஆச்சரியமாக என்னை பார்த்தாள். வீட்டுக்கு வந்து மாமியார் நாத்தனாரிடம் பேசிவிட்டு சாப்பிட்டு முடித்ததும் படுக்கை அறைக்குள் வந்து என் அருகில் உட்கார்ந்து, என்னாச்சு உங்களுக்கு, வீணை எதுக்கு வாங்குறீங்க என்றாள். நான் அவள் புண்ணியத்தால் ஒரு நாள் முழுக்க பார்த்த சீரியல் கொடுமைகளை பற்றி சொன்னேன். விழுந்து விழுந்து சிரித்தாள். இனிமேல் நீ சீரியல் பார்க்க வேண்டாம் பிரியா, வீணை கிளாஸுக்கு போ, வீட்டிலும் வீணை பிராக்டிஸ் பண்ணு, நல்லா கற்றுக்கிட்ட பிறகு நீயும் பிரியப்பட்டால் வீட்டிலேயே மற்ற பிள்ளைகளுக்கு வீணை வாசிக்க சொல்லிக் கொடு, நானும் கற்றுக்கிறேன் என்று அவள் இடுப்பை பற்றி அணைத்தேன். நீங்கள் வீணை வாசிக்கிறேங்கிற சாக்கில் என் இடுப்பை வாசிக்காதீங்க என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று அரை கதவை சாத்தி உள்தாளிட்டாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் சீரியல் பார்க்குறாங்களா? உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரிமோட்டுக்கெலாம் சண்டை வந்திருக்கா? ஆனால் இந்த கதையோட முடிவு நல்லா இருந்துச்சுல்ல? நிறைய பேருக்கு சீரியல் தாங்க பொழுதுபோக்கே. பார்க்கலாம், தப்பில்லை. ஆனால் அதுலேயே வந்து ரொம்ப அடிக்ட் ஆகக்கூடாது. அதாவது வீட்டுக்கு யார் வராங்க போகிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.